Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய சில ஹிந்தி சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற சென்டென்ஸ் இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒன்று ஒன்றா, ரெண்டு ரெண்டா, மூணு மூணா இந்த மாதிரியான வார்த்தைகளை பேச்சு வழக்கில் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதை ஹிந்தியில் எப்படி சொல்கிறது அப்படின்றத பார்த்துட்டு அது கூடவே வந்து இன்னொரு வார்த்தை, அதாவது சம்பந்தமாக, இது சம்மந்தமாக என்கிட்ட கேட்காத, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இந்த மாதிரியான சென்டென்சஸ்லாம் எப்படி பேசுகிறது அப்படின்றது தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ்க்கான PDF format வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளோட வெப்சைட்டில் போயிட்டு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம வெப்சைட்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயே பின் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் சென்டென்ஸ், அவங்க ஒவ்வொருத்தராக ரூம்க்கு போனாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோவில், அதாவது நம்மளோட லாஸ்ட் வீடியோவிலேயே வந்து இந்த வார்த்தையை வந்து பார்த்துருக்கோம். ஏகே கர்கே அப்படின்னா ஒவ்வொருத்தராக, அவர்கள் அப்படின்னா வே, வே ஏகே கர்கே கமராமே சலே கயே. ஸோ அவர்கள் ப்ளூரல் ஃபார்ம், அதனால தான் சலே கயே அப்படின்றது வருது. ஸோ இங்கே வந்து ஒவ்வொருவராக அப்படின்ற பட்சத்தில் நிறைய பேரை சொல்கிறோம் அப்படின்றது தான் புரியுது. அதாவது நிறைய பேர் இருக்கும்பொழுது தான் வந்து ஒவ்வொருத்தராக போனாங்க அப்படின்றத நம்ம சொல்லுவோம். ஸோ அப்படி ஆப்வியஸாக அப்போ என்ன வரும், சலே கயே அப்படின்றது தான் வரும். வே ஏகே கர்கே கமரேமே சலே கயே அப்படின்றது வந்து ஒரு ப்ளூரல் ஃபார்முக்கு வந்து குறிக்குது. ஸோ ஃபோட்டோ எடுக்க ரெண்டு ரெண்டு பேராக வந்தாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ அவர்கள் அப்படின்னா வே, தோ தோ கர்கே அப்படின்னா ரெண்டு ரெண்டு. ஸோ ஃபோட்டோ கீச்னே கேலியே. ஸோ கீச்னே அப்படின்றது வந்து எடுக்கிறத வந்து குறிக்குது. லேனே கேலியே அப்படின்றதும் சொல்லலாம். பட் அதை கேப்சர் பண்ணுவோம் இல்லையா. ஸோ எடுக்கிறதுனா இது கையால் எடுக்கிறது இல்லை. ஸோ அந்த கேப்சர் பண்ணுறதை குறிக்கிறதுக்கான ஹிந்தி வார்த்தை தான் வந்து கீச்னே கேலியே. ஆயே அப்படின்னா வந்தார்கள் அப்படின்றது அர்த்தம். வே தோ தோ கர்கே ஃபோட்டோ கீச்னே கேலியே ஆயே. அடுத்த பாருங்கள், இடத்த மிச்சப்படுத்துறதுக்காக பாக்ஸ் எல்லாம் வந்து நாலு நாளாக அடுக்கி வச்சோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ இப்போ கிச்சனில் இல்லை ரேக்கில் எதுலையாவது வந்து அடுக்கி வைக்கிறோம் அப்படின்னா வந்து நாலு நாலு பாக்ஸாக அடுக்கி வச்சோம் ஒரு ஒரு ரோலையும், அப்போ தான் இடம் சேவ் ஆகும். இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நம்ம பேசும்பொழுது வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நாங்கள் அப்படின்னா ஹம்னே, நாங்கள் இடத்த மிச்சம் பண்ணுவதுக்கு ஹம்னே ஜஹா பச்னே கேலியே. ஸோ இடத்த மிச்சம் பண்ணுறது, சேவ் பண்ணுறது, காப்பாற்றுறது, இந்த மாதிரி வார்த்தைக்கெல்லாம் வந்து நம்ம ஹிந்தியில் வந்து பச்சானா அப்படின்றத வந்து சொல்லுவோம். வேர்பு வந்து காப்பாற்றுவது, சேமிப்பது, இதுக்கெல்லாம் வந்து இப்போ தண்ணீரை சேமிக்கிறது, இல்லை ஒருத்தவங்களை காப்பாற்றுறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து பச்சானா அப்படின்ற வேர்பு தான். ஸோ மிச்சப்படுத்துவதற்கு பச்னே கேலியே, ஜஹா அப்படின்னா வந்து இடம். ஸோ பாக்ஸோன் கோ, பாக்ஸுகளை ப்ளூரல் ஃபார்ம், அதனால தான் பாக்ஸோன் கோ அப்படின்றது வருது. ஸோ சார் சார் கர்கே ரக்தியா, சார் சார் கர்கே அப்படின்னா நான்கு நான்காக, வைத்தோம் அப்படின்னா ரக்தியா.
அடுத்தது பாருங்கள், எல்லா பக்கத்துலேயும் வந்து ஒவ்வொன்றா, எல்லா பக்கத்தையும் ஒவ்வொன்றா கவனமாக படிங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. எல்லா பேஜஸையும், பக்கம் அப்படின்னா பேஜஸ்ஸு, ஒவ்வொன்றா படிக்கிறது அப்படின்னா வந்து ஆப்வியஸாக பேஜை தான் சொல்லுவோம். ஒரு புக்கு இருக்குது அப்படின்னா எல்லா பேஜையும் கவனமாக படிங்க. சபி பிரிஷ்தோன் கோ இல்லைனா சபி பேஜ் கோ அப்படின்றத சொல்லலாம். ஸோ பேஜோன் கோ, பிரஸ்தோன் அப்படின்றது வந்து ப்ளூரல் ஃபார்மை வந்து குறிக்குது. எல்லா பக்கங்களையும் எல்லா பேஜஸையும். ஏகே கர்கே அப்படின்னா வந்து ஒவ்வொன்றாக. தியான் பூர்வக் படோ. ஸோ தியான் பூர்வக் அப்படின்னா வந்து நிதானமாக அப்படின்றது அர்த்தம். ஸோ தியான பூர்வக் படோ அப்படின்னா வந்து நிதானமாக படிங்க அப்படின்றது சொல்லலாம். ஸோ அடுத்தது பாருங்கள், இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்றத. ஸோ இப்போ நம்ம பார்த்தது வந்து இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் புரிஞ்சிருக்கும் ஓரளவு. ஸோ ஒன்று ஒன்றா அப்படின்னா வந்து ஏ கே கர்கே, தோ தோ கர்கே அப்படின்னா ரெண்டு ரெண்டா, தீன் தீன் கர்கே அப்படின்னா மூணு மூணா. ஸோ அந்த மாதிரி நம்பர்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும். அந்த ரெண்டு டைம் சொல்லிவிட்டு ஏ கேக் சொல்லிவிட்டு கர்கே அப்படின்றத சொல்ல போகிறீங்க. ஸோ இந்த ஃபார்மேட் அவ்வளோதான் முடிஞ்சது. இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு இஸ்கா அப்படின்னா வந்து இதுக்கும், முஜ்சே அப்படின்னா எனக்கும், கோயி லேனா தேனா நஹி ஹே. ஸோ கோயி அப்படின்னா எந்த விதமான அப்படின்றது அர்த்தம். லேனா தேனா அப்படின்னா வந்து குடுக்கல் வாங்கல் அப்படின்ற மாதிரியான அர்த்தத்தில் வரும். இது ஒரு ஃப்ரேஸ் மாதிரி. இல்லை தமிழில் சம்பந்தம்னு சொல்கிற மாதிரி ஹிந்திலையும் வந்து சம்பத்னு சொல்லுவாங்க. சம்பத் அப்படின்னா வந்து சம்பந்தத்தை வந்து குறிக்குது. நஹிஹே அப்படின்னா இல்லை. ஸோ லேனா தேனாவுன்றதும் சொல்லலாம், சம்பத்தும் சொல்லலாம். இது ஒரு ஃப்ரேஸ். லேனா தேனா அப்படின்றது வந்து பேச்சு வழக்கில் ஒரு சில இடங்கள்ல யூஸ் பண்ணுவாங்க. இஸ்கா முத்சே கோயி லேனா தேனா நஹிஹே இல்லைனா இஸ்கே முஜ்சே கோயி சம்பத் நஹிஹே, ரெண்டுத்தில் எது வேணாலும் சொல்லலாம். இதுக்கும் உங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம்? இஸ்கா முஜ்சே கோயி லேனா தேனா நஹிஹே இல்லைனா கோயில் சம்பத் நஹிஹே. இதையே நம்ம கேள்வியை கேட்குறோம், இதுக்கும் உங்களுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ஸோ கியா இருக்கா அப்படின்னு கேட்டாலே நம்ம என்ன சொல்லுவோம்? கியா ஹே அப்படின்றத கேட்போம். கியா ஹே அப்படின்னா இருக்கா. ஸோ கியா இஸ்கா ஆப்சே கோயி சம்பத் ஹே, உங்களுக்கும் அப்படின்றது. அங்கே வந்து எனக்கும் அப்படின்றதுனால முஜ்சே வந்தது, இங்கே உங்களுக்கும்னு கேட்குறோம், அதனால ஆப்சே அப்படின்றது வரும். ஸோ கியா இஸ்கா ஆப்சே கோயி சம்பத் ஹே இல்லைனா இஸ்கா ஆப்சே கோயி சம்பத் ஹே கியா அப்படின்றத கேட்கலாம். சம்பத்துக்கு பதிலாக லேனா தேனா சொல்லியும் கேட்கலாம். ஸோ அவளுடைய பிரச்சனைக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இதில் தலையிடாத அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ உஸ்கி சமஸ்யாக்கே அப்படின்னா வந்து அவளுடைய பிரச்சனைக்கு அப்படின்றது அர்த்தம். உஸ்கி சமஸ்யாக்கே, சமஸ்யா அப்படின்னா வந்து பிரச்சனை. ஸோ சமஸ்யான் அப்படின்னா வந்து பிரச்சனைகள் ப்ளூரல் ஃபார்மில் வந்து குறிக்குது. ஸோ உஸ்கி சமஸ்யாக்கா அப்படின்னா வந்து அவளுடைய பிரச்சனைக்கும், ஆப்சே உங்களுக்கும், கோயி லேனா தேனா இல்லை கோயி சம்பத் நஹிஹே எந்த பிரச்சனையும் இல்லை, அதில் தலையிடாதீங்க. உஸ்மே ஹஷ்டதக்ஷேப் மத்கரோ அப்படின்னா வந்து தலையிடாதீங்க. ஹஷ்டதக்ஷேப் மத்கரோ அப்படின்னா வந்து தலையிடாதீங்க அப்படின்றது குறிக்கும். அதில் அப்படின்னா உஸ்மே.
அடுத்தது பாருங்கள், நான் கேட்ட கேள்விக்கும் நீங்கள் சொல்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு மைனே ஜோ பிரஷன் பூச்சா ஹே உஸ்கா ஆப் ஜோ கஹ் ரஹே ஹேன் உசுசே கியா சம்பத் ஹே. ஸோ நான் என்ன கேள்வி கேட்டனோ அப்படின்ற அர்த்தத்தில் வரும். ஹிந்தியில் வந்து சொல்லும்பொழுது இப்படி தான் சொல்லுவோம், ஜோ யூஸ் பண்ணி தான் பேசுவோம். பிரஷன் அப்படின்னா வந்து கேள்வி, நீங்கள் இங்கே சவால் அப்படின்றதும் சொல்லலாம். பூச்சா அப்படின்னா கேட்டது பாஸ்ட் டென்ஸில், பூச்சோ அப்படின்னா கேளு, பூச்சா அப்படின்றது கேட்டனோ. ஸோ ஜோ பூச்சா அப்படின்னா என்ன கேட்டனோ அப்படின்ற மாதிரியான அர்த்தம். ஸோ மெயின்னே அப்படின்னா நான், மெயின்னே ஜோ பிரஷன் பூச்சா ஹே உஸ்கா அதுக்கும், ஆப் நீங்கள், ஜோ கஹ் ரஹே ஹே நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ அப்படின்னா வந்து ஜோ கஹ் ரஹே ஹேன். ஜோ பிரஷன் பூச்சா அப்படின்னா வந்து நான் என்ன கேட்டனோ, ஜோ கஹ் ரஹே ஹேன் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ, உசுசே அதற்கும், கியா சம்பத் ஹே என்ன சம்பந்தம் இருக்குது அப்படின்னா கியா சம்பத் ஹே இல்லைன்னா கியா லேனா தேனா ஹே அப்படின்றத கேட்கலாம். அடுத்தது பாருங்கள், இதுக்கும் அவருக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குது. இது வரைக்கும் வந்து சம்பந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்தோம். இதுக்கும் அதுக்கும் இதுக்கும் அவருக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குது. இஸ்கா அப்படின்னா அதுக்கும், உசுசே அப்படின்னா அவருக்கும், குச் அப்படின்னா ஏதோ, லேனா தேனா இல்லை சம்பத் ஹே அப்படின்னா சம்பந்தம் இருக்குது. இதுக்கும் அதுக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கும் வந்து இஸ்கா உஸ்கா அப்படின்றது வரும். ஸோ இதுக்கும் அதுக்கும் அப்படின்னா இஸ்கா உஸ்கா. இங்கே வந்து அவருக்கும்ன்றதுனால உசுசே அப்படின்றது வருது. குச் லேனா ஹே ஹே. அடுத்தது பாருங்கள், நேற்றுக்கு நடந்த சண்டைக்கும் அவருக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது. இங்கே வந்து நேற்றுக்கு நடந்த சண்டையை வந்து குறிக்கிறதுக்கு வந்து கல்கி லடாயிசே அப்படின்றத குறிக்கும். ஸோ உசுசே அப்படின்னா அவருக்கும்னு சொன்னலாம். இந்த மாதிரி வந்து கல் அப்படின்னா வந்து நேற்று. ஸோ நேற்றுக்கு நடந்த கல்கி லடாயிசே. ஸோ லடாயிசே அப்படின்னா சண்டைக்கும், உஸ்கா அப்படின்னா அவருக்கும். ஸோ உஸ்கா இல்லைனா வந்து நேற்றுக்கு நடந்த சண்டைக்கும் அவருக்கும். இதை அப்படியே நம்ம லிட்ரலாக டிரான்ஸ்லேட் பண்ணணும் அப்படின்னா கல்கி லடாயிசே உஸ்கா குச் லேனா தேனா ஹே அப்படின்றத சொல்லலாம். இதுக்கும் அவனுக்கும் முழு சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏதோ சம்பந்தம் இருக்குது அப்படின்னா குச் வரும். முழு சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து சப் குஜ் அப்படின்ற வார்த்தை வரும். ஸோ சம்பத் நஹிஹே அப்படின்னா சம்பந்தம் இல்லை, ஏதோ சம்பந்தம் இருக்குது அப்படின்னா குச் சம்பத் ஹே இல்லை குச் லேனா தேனா ஹே. முழு சம்பந்தம் இருக்குது அப்படின்னா வந்து சப் குச் லேனா தேனா ஹே இல்லைனா சப் குச் சம்பத் ஹே. உஸ்கா இசுசே இதுக்கும் அவனுக்கும், அவனுக்கும் அப்படின்னா உஸ்கா, இதுக்கும் அப்படின்னா இசுசே, அதுக்கும் அப்படின்னா உசுசே பார்த்தோம், இதுக்கும் அப்படின்னா இசுசே. சப் குச் அப்படின்னா வந்து முழு, சப் அப்படின்னாலே முழு அப்படின்றது அர்த்தம். சப் குச் லேனா தேனா ஹே இல்லைன்னா சப் குச் சம்பத் ஹே. நான் அங்கே போனதுக்கும் நீங்கள் என்கிட்ட பேசாமல் இருக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு இசுசே கியா லேனா தேனா ஹே கி மே வஹான் கயா ஹூன், நான் அங்கே போயிருந்தேன் அப்படின்னா வந்து மே வஹா கயா ஹூன். அவுர் ஆப் முட்ஸே பாத் நஹி கர் ரஹே ஹே, நீங்கள் என்கிட்ட பேசாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஆப் முட்ஸே, ஆப் அப்படின்னா நீங்கள், முட்ஸே அப்படின்னா என்னிடம், பாத் ந கர் ரஹே ஹேன் அப்படின்னா பேசாமல் இருக்கிறீர்கள். ஸோ நீங்கள் என்கிட்ட பேசாமல் இருக்கிறீங்க, நான் அங்கே போனேன், இதை ரெண்டுத்தையும் வந்து இணைக்கிறதுக்காக வர்றதுக்கு தான் வந்து அவர் அப்படின்ற வார்த்தை. ஸோ மே வஹான் கயா ஹூன் அவர் ஆப் முட்ஸே பாத் நஹி கர் ரஹே ஹேன் இஸ்ஸே கியா லேனா தேனா ஹே. ஸோ இங்கே வந்து இது வந்து மூணு சென்டென்ஸாக பிரிச்சுக்கிறாங்க. நான் அங்கே போனேன், நீங்கள் என்கிட்ட பேசாமல் இருக்கீங்க, என்ன சம்பந்தம், இதெல்லாம் இணைக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது வந்து கீயும் அவரும். ஸோ நீங்கள் வந்து மே வஹான் கயா ஹூன் அவர் ஆப் முஸ்ஸே பாத் நஹி கர் ரஹே ஹேன் இஸ்ஸே கியா லேனா தேனா ஹே அப்படின்றதும் கேட்கலாம், ஹே கியா அப்படின்றதும் கேட்கலாம். ஸோ இஸ்ஸே கியா லேனா தேனா ஹே கே வா மே வஹான் கயா ஹூன் அவர் ஆப் முஸ்ஸே பாத் நஹி கர் ரஹே ஹே அப்படின்றதும் கேட்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்த 10 சென்டென்சஸ்மே வந்து உங்களுக்கு நிறைய இடங்களில் யூஸ் பண்ண முடியும், யூஸ் பண்ணுறதுக்கு தேவைப்படும் அப்படின்றத நம்புகிறேன். வேறு ஏதாவது சென்டென்சஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ என்ன வேணும் அப்படின்றதையும் சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா வந்து உங்களை மாதிரி ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.